வணக்கம் வள்ளுவரே, ஒருவன் வாழ்நாளில் போற்றி பாதுகாக்க வேண்டிய மிக பெரும் செல்வம் எது? வேற என்ன அப்பனே, அடக்கமுடைமையைத்தான் ஒருவன் மிகப்பெரிய செல்வமாக போற்றி பாதுகாக்க வேண்டும். பொருளை சம்பாதிக்கவும் அப்படி சம்பாதித்த பொருளை பராமரிக்கவும் நல்ல பெயர் செல்வாக்கோடு வாழவும் ஒருவனது அடக்கமுடைமை தான் உதவுங்கிறதுனால ஒருவனுக்கு அடக்கமாக இருக்கிறத காட்டிலும் சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை. அதைத்தான் காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் உங்கில்லை உயிர்க்குன்னு அடக்கமுடைமை அதிகாரத்தில் நூற்றி இருபத்தி ரெண்டாவது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. வாழ்நாளில் அடக்கமுடைமை என்னும் குணத்தை செல்வமாய் பாதுகாக்க வேண்டும். மனிதனுக்கு அதைவிட சிறந்த ஆக்கம் வேறு எதுவும் இல்லைங்கிறத அருமையாக புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். திருக்குறள் தெளிவோம் பகுதியை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.